சொல்றாரு. இப்பதான் வந்து எல்லாமே வந்துருச்சுல, ஃபெசிலிட்டி எல்லாமே வந்துருச்சுல, காய்கறி வந்துருச்சு, கீரை வந்துருச்சு, அரிசி வகைகள் வந்துருச்சு, எல்லாமே வந்துருச்சுல, எல்லா தானியங்களும் வந்துருச்சுல. இப்ப என்னங்க அது? ஏன்னா மதத்துல வந்து அது வந்து மதத்துல வந்து ஒரு உயிரை வந்து கொல்ல சொல்லுவாங்களா? ஒரு மகான் சொல்லுவாரா? ஒரு சித்தர் சொல்லுவாரா? ஒரு அருளாளர் சொல்லுவாரா? ஏன்னா ஒரு ஆடு மேய்க்கிற ஒரு மகான் ஆகட்டும், இல்ல உயிர்களை நேசிக்கக்கூடிய ஒரு சித்தன் ஆகட்டும், அவர் சொல்லுவாரா? இல்ல எந்த மதத்துல இருந்தும் உயிர்கலைய வந்து போதிப்பாங்களா? நீங்களே சிந்திச்சு பாருங்க, புரியுதுங்களா? அப்ப நம்ம நாக்கு ருசிக்காக, நம்ம உயிர் வளர்க்கணுன்றதுக்காக, நம்ம டேஸ்ட்டுக்காக நம்ம வந்து அந்த உயிர்களை வந்து நம்ம கொல்றோம். இப்ப ஒருத்தர் போய் கேட்டிருந்தாரு, என்னங்க இது வந்து இந்து மதத்துல தான் சொல்லப்பட்டிருக்கு. இந்து மதம், முஸ்லீம் மதம், கிறிஸ்துவ மதம்லாம் கிடையாதுங்க, மதமே கிடையாதுங்க. முதல்ல இது வந்து மனிதநேயம், உயிர்மநேயம், ஆன்மநேயம். அது அன்பால நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே உயிர்மநேயம் தாங்க, எல்லாமே உயிர்கள் தான். எல்லா மதத்திலையும் வந்து இப்ப கிறிஸ்துவ மதத்துல தான் சொல்றாங்க, அன்பே கடவுள்ன்றாங்க. அன்பு காட்டாதவன் கடவுள்கிட்ட போக முடியாதுன்றாங்க. ஏன்னா அன்பே கடவுள்ன்றாங்க. ஏன்னா பரிபூர்ணமான அன்பு தான் வந்து இயேசுநாதர். ஏன்னா அன்பு காட்ட வந்தவர் தான், அன்பை போதிக்க வந்தவர் தானே இயேசுநாதர். நபிகள் நாயகம் அதே தானே, கருணையா தயவா இந்த மக்களுக்கு வந்து போதிக்க வந்தவர் தானே நபிகள் நாயகம். அதே போல தானே கிறிஸ்தவ மதமும் அதுதானே, சிவபெருமானும் அதே தானே, அன்பே சிவம் தானே சொல்றாங்க. எல்லாமே எல்லா மதத்துலயும் அன்பு தானே போதிக்கிறாங்க. அப்ப அந்த அன்பு இருக்கும்போது, அந்த அன்பு உங்களுக்குள்ள ஊற்று எடுக்கும் போது, அந்த அன்பு மலரும் போது, அப்ப நீங்க எல்லா உயிரையும் மதிப்பீங்களா, எல்லா உயிரையும் காதலிப்பீங்களா, எல்லா உயிரையும் வந்து நீங்க நேசிப்பீங்களா? அப்ப அந்த நேசம் வரும்போது எந்த உயிராச்சும் கொல்லணும்னு தோணுமா உங்களுக்கு? அப்ப அது மதத்துல சொல்லப்படல. அப்ப நம்ம சுயநலத்துக்காக, நம்ம உணவுக்காக, நம்ம வந்து நம்மளோட அந்த நாக்கு ருசிக்காக நம்ம தாங்க அது வந்து ஒரு வெட்டியோ கொன்னு தின்னோ சாப்பிட்றோமே. இதை வந்து நம்ம வந்து ஏத்துன்னு தான் ஆகணும். ஏன்னா நம்மளோட தவறு தாங்க இது. எந்த மதத்திலையும் போதிக்கலைங்க இது, எந்த மதத்திலையும் சொல்லவும் எப்படிங்க சொல்லுவாங்க? அதை நீங்க சிந்திச்சு பாருங்க. ஒரு இயேசுநாதர் ஆகட்டும், ஒரு இறை தூதர் எப்படி சொல்லுவார்? நல்லா நீங்க புரிஞ்சுங்க, சரிங்களா? ஏன்னா அது ஒரு உயிர், அந்த உயிரை போய் ஒரு மகான் கொல்லுவார். ஏன்னா தம் உயிர் போலதான் எல்லா உயிரும் நேசிக்கக்கூடிய தன்மை வந்து ஒரு மகானுக்கு உண்டு. அப்பனா அந்த உயிரை எப்படி அவர் கொல்ல சொல்லுவார்? இப்ப இயேசுநாதரே என்ன சொல்றாருன்னா, சொர்க்கம் நரகம் சொல்றாங்க. எல்லாருமே சொர்க்கத்துக்கு போங்க, பிச்சைக்காரங்க சொர்க்கத்துக்கு போங்க, பசியா இருக்கிறவங்க சொர்க்கத்துக்கு போங்க, சிறைச்சாலையில இருக்கிறவங்க சொர்க்கத்துக்கு போங்க, இது மாதிரி வந்து நிர்வாணப்பட்டவங்க சொர்க்கத்துக்கு போங்க அப்படின்னும் போது இவங்களுக்கு எல்லாருமே போய் உதவி பண்றாரு. இயேசுநாதர் போய் உதவி பண்றாரு, எல்லாருமே உதவி பண்றாரு. சிறைச்சாலையில இருக்க உதவி பண்றாரு, பிச்சைக்காரங்க உதவி பண்றாரு, நிர்வாணமா இருக்கிறவங்க உதவி பண்றாரு, ஏழை மக்களுக்கு உதவி பண்றாரு, வறுமை மக்களுக்கு உதவி பண்றாரு, எல்லாருக்குமே வந்து இயேசுநாதர் உதவி பண்றாரு. அப்ப வந்து அந்த மக்கள் எல்லாம் கேக்குறாங்க, சுவாமி இது மாதிரி வந்து நீங்க எனக்கு உதவி பண்றீங்களே, இதெல்லாம் வந்து என்னன்னு கேட்கும்போது, இல்ல வந்து நான் உங்களுக்கு நான் உதவி பண்ணல, நான் தான் பிச்சைக்காரன், நான் தான் நிர்வாணப்பட்டவன், நான் தான் ஏழை, நான் தான் வறுமையாளன், நான் தான் சிறைச்சாலையில இருக்கிறேன். அப்ப எல்லாருமே வந்து எல்லாருமே நான் தான், எல்லா உயிர்களும் நான் தான் அப்படின்னு வந்து இயேசுநாதர் சொல்றாரு, இயேசுநாதர் போதிக்கிறார். நீங்க கிறிஸ்துவத்துல எடுத்து பாருங்க, பைபிள்ல எடுத்து பாருங்க. அப்போ என்னன்னா இந்த கிறிஸ்துவம் என்ன சொல்ல வருது, முஸ்லீம் என்ன சொல்ல வருது, இஸ்லாம் என்ன சொல்ல வருது, இந்து மதம் என்ன சொல்ல வருது, சமண மதம், எல்லா உயிரும் நேசிங்கன்னு தான் சொல்லுது. ஏன்னா இது மதத்தையும் கடந்து, எல்லாத்தையும் கடந்து, எல்லா வேற்றுமையும் கடந்து எல்லாமே உயிர்கள் தான். எல்லாமே உயிர்கள் நம்ம பார்த்துட்டுனா சமநிலை வந்துடும். எல்லா உயிரிடத்துலயும் அன்பு வந்துடும். அன்பை போதிக்க ஆரம்பிச்சோன்னா நம்மளுக்குள்ள இறைவன் ஆட்டோமேட்டிக்கா வந்துரும். இறைவன் நம்மளை தேடி வருவாங்க. அதுதாங்க இறை ஆற்றல், அதுதான் இறை தன்மை, அதுதான் இறை யோகம், அதுதான் இறை அன்பு. எல்லா உயிரும் நேசிப்போம், எல்லா உயிரையும் காதலிப்போம். எந்த மதத்திலையும் வந்து உயிர்களை கொல்லு, உயிர்களை வதை எந்த மதத்திலையும் சொல்றது கிடையாது, புரியுதுங்களா? அதனால எல்லா உயிரும் நேசிப்போம்.